வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 11-1-2024 மார்கழி மாதத்தின் 26ஆம் நாள் வியாழக்கிழமை அமாவாசை. இந்த அமாவாசையானது மாலை 6:31 வரைக்குமே இருக்குங்க. இன்று செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். வியாழக்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசை குபேர அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாள்ல இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா வாராஹி தேவி உங்கள் குலதெய்வத்துடன் உங்கள் வீட்டில் வந்து நிச்சயமாக குடியேறுவார். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக ரொம்ப சீக்கிரமா நடந்தேறும். இந்த வழிபாட்டு முறைக்கு நீங்க ஒரு தீபம் ஏத்த போறீங்க. அந்த தீபத்தை எப்படி ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். 11-1-2024 காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீபத்தை ஏத்தணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முதல்ல ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல பச்சை அரிசியை பரப்பி பச்சை அரிசியில நடுவுல 5 1 ரூபாய் நாணயங்களை வைக்கணும். 5 அப்படிங்கிறது குபேரன் எண்ணாக கருதப்படுது. இந்த 5 1 ரூபாய் நாணயங்கள் மேல ஒரு அகல் விளக்கு வைங்க. அகல் விளக்கு சின்னதா இருக்குங்க, காயின் வெளியில தெரியுது பரவாயில்லையா அப்படின்னா தவறு கிடையாதுங்க. நீங்க பச்சை அரிசியை பரப்பி பச்சை அரிசியோட நடுவுல 5 1 ரூபாயை வைக்கணும். பச்சை அரிசி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. அந்த பச்சை அரிசியில சிறிதளவு நெய் கலந்து கொஞ்சமா மஞ்சள் தூள் கலந்து அட்சதை அரிசி போல தயார் செய்துக்கணும். அட்சதை அரிசி மேலதான் 5 1 ரூபாய் நாணயங்களை வைத்து அதன் மேல் ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் பாதி நல்லெண்ணெய் பாதி ஊற்றிக்கணும். அதுல பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி உங்கள் வீட்டு நிலைவாசல் அருகே வச்சிடணும். அதற்கு பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிறை சொம்புல தண்ணீர் வைக்கணும். இப்ப நிறைய பேருக்கு, இப்ப நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறேங்க, இத மாதிரி எல்லாம் நான் வாசல்ல வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க என்ன செய்யுங்கன்னா, இன்று இரவே 8 மணிக்கு மேல, அதாவது அமாவாசை 8:05க்கு தான் ஸ்டார்ட் ஆகுது, 8 மணிக்கு மேல ஒரு மணி நேரம் மட்டுமாவது இந்த தீபத்தை உங்க வீட்டு வாசல்ல ஏத்தி வைங்க. மார்கழி அமாவாசை இரவில் இந்த தீபம் உங்கள் வீட்டு நிலைவாசல் அருகே எரியறத பாத்தீங்க அப்படின்னா 33 கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் மட்டுமல்லாமல் முன்னோர்களின் அருளையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதாவது நான் மறுபடியும் சொல்றேங்க, நான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறேன், என்னால வாசல்ல இத மாதிரி எல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இன்று இரவே செஞ்சிருங்க. இல்ல அப்படின்னா என்னால முடியுங்க, எனக்கு இது சாத்தியம், பிரம்ம முகூர்த்த நேரத்துல என்னால செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க 11-1-2024 காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் இந்த தீபத்தை ஏத்தி உங்க வீட்டு வாசல்ல வைக்கணும். தீபம் எரிந்து குளிர்ந்த பிறகு அதே நேரத்துல திரி கருகிடக்கூடாது, தானா குளிர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயும் அந்த நெய்யும் கம்மியாகும் போது பூ வச்சு ஓம் சாந்த சுரூபினியை நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபத்தை குளிர வச்சுட்டு நீங்க அட்சதை அரிசி வச்சிருந்தீங்க இல்லையா, அட்சதை அரிசியை எறும்புகளுக்கும் காகத்திற்கு அல்லது பறவைகளுக்கு உணவா போட்டுருங்க. அந்த தண்ணீரை எடுத்து உங்க வீட்டை சுற்றி தெளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நாணயங்களை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம், இல்ல கோவில் உண்டியல்ல போட்டுடலாம். மிக எளிமையான இந்த விஷயத்த மார்கழி அமாவாசை நாள்ல நீங்க செய்யும் போது முன்னோர்களின் அருளும் ஆசியும் குலதெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வமாம் வாராகி தேவியின் அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வாசல்ல அட்சதை அரிசி மேல நாணயம் வைத்து தீபம் ஏற்றுவது உங்களுக்கு தேவையான பணத்தை உங்களிடத்தில் கொண்டு வந்து நிச்சயமாக சேர்க்கும். மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. சேனல் சார்பாக பஞ்சமி யாக வேள்வி தை பொங்கல் அன்னைக்கு வருது. அன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து ஆதித்தமிழச்சி யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியினருளால் நல்லதே நடக்கட்டும்.